ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு மீன் குழம்பு ரெசிபியோட டின்னர் vlog பார்க்கலாங்க. மோஸ்ட் கமெண்டில் நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் மீன் குழம்பு ரெசிபி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. எங்களுடைய வீட்டில் எப்போவுமே காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையாக இருக்கிறது எல்லாமே காய்கறி பழங்கள்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோங்க. சில நேரங்களில் ஒரு வாரத்துக்கு தேவையாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வச்சுருவோம். அந்த மாதிரி சந்தையில் தாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சந்தையில் தான் நாங்கள் வந்து தேவையாக இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி மீனும் இந்த மரச்சினி கிழங்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு கொஞ்சம் வாங்கியிருந்தோங்க. காய்கறியும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி மீன் பார்த்தீங்கன்னா டெய்லி வாங்குறதால மார்க்கெட்டுக்கு மீன் வாங்கிட்டு வந்துடுவோம் எப்போவுமே. காய்கறி மட்டும் வாரத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி வாங்கிப்போம். அதே மாதிரி ரெகுலராக நாங்கள் வந்து மீன் வாங்குறது வழக்கங்க. காய்கறி வாங்கலைனாலும் மீன் வந்து டெய்லியுமே வாங்கிடுவோம். இன்றைக்கி பழங்கள் வாங்குறதுக்காக நான் பார்த்துட்டே இருந்தேங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ பழம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் சந்தையில் இந்த கொக்கோ பழம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததால் நான் வாங்கினேங்க. இதே சூப்பர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொக்கோ பழத்தை சாப்பிட்டாலும் இதில் அவ்வளோவா ஒன்றுமே இருக்காது. அதனால இதோட விதை எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம கொக்கோ பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் இதை வாங்கியிருக்கேங்க. அதே மாதிரி மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி மீனும் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அந்த மீனும் என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எப்போவுமே டெய்லி ஏதாச்சும் ஒரு மீன் வாங்குவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த தலையும் முள்ளும் சேர்ந்த மாதிரி இந்த செம்பல்லி மீன் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னதால் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி உங்கள் ஊர் சைடெல்லாம் விற்பாங்களா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி மீன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு தலையும் முள்ளும் வந்து தனியாக விற்பாங்க. இது டேஸ்ட் வந்து கன்னியாகுமரி இந்த கேரளா பார்டரில் இருக்கவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி. இன்னைக்கு இதோட ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், இந்த மீனை வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாங்க. இந்த மீனை வச்சு நம்ம எப்படிலாம் ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, தலையும் மீனோட முள்ளையும் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட் வந்து புரியுங்க. இப்போ இந்த மீனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மீன் குழம்பு பண்ணுறதால நமக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு இதோட செதில் இருக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுடலாம். இந்த மீனோட ஃப்ளஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த நவர மீன் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த மீனும் டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அந்த எலும்பு கூட அதோட முள் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷ்ஷுங்க இது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி தலையும் முள்ளும் சாப்பிட்டதே இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காய் ஊற்றி மீன் குழம்பு பண்ணுறது வழக்கங்க.
எங்களுடைய வீட்டில் ரெகுலராக அப்படி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது. அப்படி இந்த ரெசிப்பியில் உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இல்லைன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கடையில் ஏன் தலையும் முள்ளும் மட்டும் சேல் பண்ணுறாங்க அப்படின்னா, இதோட ஃப்ளஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க, வெளிநாட்டுக்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதனால் இந்த இதோட வந்து தலையும் இதோட முள்ளு மட்டும் தனியாக மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணிடுவாங்க. அது வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அவங்க சேல் பண்ணிடுவாங்க வெளியே. இது நமக்கு வந்து கிடைக்கும். இது கிடைக்கிறதால தான் நம்ம இதை சமையல் பண்ணி சாப்பிடுவோம். எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இவங்க இந்த ஃப்ளஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய மீனெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. நமக்கு வந்து முள்ளும் தலையும் ரொம்ப பிடிக்கிறதால தான் நம்ம அதை வாங்கி சாப்பிட்றது வழக்கம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, என்னோடய ஹஸ்பண்டு முதல் எல்லாருக்குமே இந்த முள்ளும் தலையும்னா ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்காகவே நாங்கள் இதை வாங்குவோம். இப்போ வந்து நான் அந்த முள்ளும் தலையும் கட் பண்ணிட்டேங்க. எங்களுக்கு ஏற்ற மாதிரி பீசஸ் வந்து போட்டு கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கணும் இல்லையா, அதனால இந்த மீனை வந்து வாஷ் பண்ணி சைடில் வந்து வச்சுக்கிறாங்க. மாதிரி சூற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீனும் தலையும் வந்து மார்க்கெட்டில் விற்பாங்க. பெரிய பெரிய தலையெல்லாம் கிடைக்கும். அந்த தலையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் மரிச்சினி கூட செஞ்சு சாப்பிட்றது வழக்கங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரி மீன்கள் வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மரவள்ளி கிழங்கும் இது கூட வச்சு வேக வச்சு சாப்பிடுவாங்க. நான் மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி சைடில் வச்சுட்டேங்க. இதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்புக்கு தேவையாக இருக்கிற தேங்காய் வந்து துருவிக்கிறாங்க. துருவிட்டு இது வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ மீன் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கணும். அப்படி தேங்காய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூட வந்து சீரகம் சேர்க்குறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்க்குறேன். இன்றைக்கி மீனோட முள்ளும் தலையும் பண்ணுறதால மிளகு தூள் சேர்க்குறேங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு தூள் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதுக்காக இது கூட மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள். இவ்வளோதான் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய் கூட சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். அப்படி இல்லை புளி தண்ணி கூட நீங்கள் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் தண்ணிக்கு பதிலாக. இப்போ நல்லா அதை அரைச்சி ஒரு சைடில் நான் வந்து மிக்சியில் வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்போவுமே நாங்கள் மண் பாத்திரத்தில் தான் மீன் குழம்பு பண்ணுறதுங்க. அதனால் மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் இன்றைக்கி சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் எங்களுடைய லைஃப் ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டான்னா நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா.
சின்ன வெங்காயம் நீங்கள் மிக்சிலேயே அப்படியே தேங்காய் கூட பேஸ்ட்டாக அரைச்சா கூட அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி மிக்சியில் வந்து இடித்து சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்க்குறேங்க. இது கூட பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். பச்சை மிளகா சேர்க்குறதால மீன் குழம்போட அந்த மீன் இந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பச்சை மிளகு கண்டிப்பாக சேர்க்கணும். அதனால் பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி இடித்து நான் சேர்க்குறேன். இது மாதிரி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் பண்ணுற மீன் குழம்போட அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துருக்கோம். கடுகு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து நான் பச்சை மிளகாவும் இடித்து வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்ட பிறகு அந்த பச்சை ஸ்மெல்லு வந்து போகணுங்க. எப்போவுமே வந்து சமையல் பண்ணும்போது ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் சமையல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கருகி போகாமல் நல்லாயிருக்குங்க. சமையல் பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி நம்ம வெங்காயம் ஏதாச்சும் சேர்க்கும்போது, தக்காளி சேர்க்கும்போது உடனே நல்லா வந்து பாயில் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். லேட் ஆகாமல் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்குறதால அந்த வதங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும். அடுத்து தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி வந்து கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது இந்த சளி பிடிச்சிருக்கு, கோல்டாக இருக்குன்னா இந்த முழு தலையும் நாங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா மிளகு தூள் இதெல்லாம் சேர்த்து பண்ணி சாப்பிடுவோங்க. நல்லா சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த கோல்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரியும் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் கூட, அது எல்லாமே கூட சேர்த்துக்கிறேன். டெய்லி தேங்காய் சாப்பிட்றதால நம்மளுடைய ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோயிங்காக இருக்குங்க. ஸ்கின் பிரச்சனைகளை வந்து நிறைய சரி பண்ணும். தேங்காய் எண்ணெய் ச சாப்பிட்றதாலையும் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கினா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்காங்க. புளி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புன்றதால நம்ம கண்டிப்பாக புளி சேர்க்கணும் இல்லையா? புளி வந்து நல்லா கட்டியாக புளி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும். இது கூட நான் இன்னொன்று என்ன சேர்க்குறேன்னா, இந்த கொடம்புளின்னு சொல்லுவாங்க. கேரளா கன்னியாகுமரி சைட்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கொடம்புளியும் பார்த்தீங்கன்னா பிபிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எல்லா மீன் குழம்புலையும் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ மீன் குழம்புக்கு தேவையாக இருக்கிற தேங்காயெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்தாச்சுங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து வெந்து வரணும். அந்த வெந்து வரும் ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனை வந்து நீங்கள் சேர்க்கணுங்க. நம்ம கட் பண்ணி சேர்த்து வச்சுருந்த இந்த மீனை வந்து நான் இப்போ சேர்க்குறேங்க. இந்த மீன் குழம்பு கூட சூடாக நீங்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஈக்குவல் ஒன்றுமே இல்லைங்க, சொர்க்கம் மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் சாப்பிட்டவங்களுக்கு இது வந்து புரியுங்க, சாப்பிடாதவங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. எங்களுடைய டின்னரும் இன்றைக்கி இது தாங்க. நம் நாங்கள் வந்து சாப்பிட்றது இது கூட பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு புட்டு கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். இந்த மீன் இதுக்கப்புறம் வேகிறதுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளோவில் வச்சிடணும். ஸ்லிம்மில் வைக்கும்போது தான் இது நல்லா வெந்து வரும். நீங்கள் ஃபுல்லில் வச்சிட்டிங்கன்னா மீன் வந்து வேகாது, அதே மாதிரி தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லிம்மில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த எல்லாம் இந்த முள் தலை மீன் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. எல்லாமே சேர்த்துட்ட பிறகு உப்பு காரம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். இது வேகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் எடுக்குங்க. இப்போது அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு மீன் வேகிறதுக்காக நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெந்து இந்த மாதிரி குழம்பு வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மீன் குழம்பு ரெடியான பிறகு இதை சைடில் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மரவள்ளிக்கிழங்கு புட்டு பண்ண போகிறோங்க. மரவள்ளிக்கிழங்குக்கு நான் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதை வந்து இன்றைக்கி புட்டு பண்ண போகிறேன். இது எப்படி புட்டு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரவள்ளிக்கிழங்கு புட்டு பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. இந்த மாதிரி காய் சீவுற பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நல்லா சீவிடணும். சின்ன சின்ன பீசஸ் வந்து நம்ம கட் பண்ணி சீவி தனியாக வச்சுருங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த புட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காய் கட் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி மரவள்ளி கிழங்க சீவிக்கிறாங்க. இந்த மாதிரி சீவும் போது புட்டு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். குழா புட்டில் நம்ம அப்படியே வந்து என்ன பண்ணலாம், உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வேக வைக்கலாங்க. இது வேகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வெ வெந்து வரும். அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது புட்டு நல்லா இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த மரவள்ளி கிழங்க கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து அதை வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் அந்த மாவோட பாலோட தன்மை அதிகமாக இருக்குங்க. அதனால நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது அந்த ஸ்டார்ச் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகி புட்டு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா புட்டு பார்த்திங்கன்னா குழ குழன்னு ஆகிடுங்க, ஒட்டி ஒட்டி வந்துடும். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது கூட நம்ம சீவி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு சேர்த்து இந்த மாதிரி அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அதை கழுவி எடுத்துக்கலாம். கழுவும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் புட்டு வந்து நல்லா வருங்க. அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இல்லை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் புட்டு பண்ணிங்கன்னா நல்லா வரும் உங்களுக்கு புட்டு. அப்படியே நீங்கள் புட்டு பண்ணிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்துடும். அதனால தான் இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த குழா புட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்த பிறகு இது கூட நம்ம மரவள்ளிக்கிழங்கு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லேயர் லேயராக கூட தேங்காய் வந்து ஒரு நாலு லேயராக நீங்கள் போட்டுக்கலாம். சைடில் தேங்காய் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மரவள்ளிக்கிழங்கு துருவி நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் பாயில் பண்ண பிறகு பாருங்கள் புட்டு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இந்த மாதிரி குழா புட்டு நீங்கள் வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து ம நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி மரவள்ளிக்கிழங்கு புட்டோட நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு புரியுங்க. பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஆவி பறக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆவி மேலே வந்துச்சுன்னா நம்மளுடைய புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பாருங்கள் மரவள்ளிக்கிழங்கு குழா புட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூடாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது கூட நம்ம அந்த மீனும் மீனோட தலையும் முள்ளும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து கரெக்டாக நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய முள்ளும் தலையும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக இது வந்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி முள்ளும் தலையும் கூட மரவள்ளிக்கிழங்கு புட்டும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்களுடைய டின்னர் இதுதாங்க. இன்றைக்கி டின்னரோட vlog தான் நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இந்த மீனும் உங்களுக்கு புட்டும் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மீன் குழம்பு இந்த மாதிரி தான் நாங்கள் தேங்காய் வச்சு பண்ணுறதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க மீன் குழம்பு ரெசிபி. இந்த ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணுன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க.